Jothida Ragasiyangal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீதேவியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம்னா, ரத சப்தமி, அதாவது இருபத்தி அஞ்சாம் தேதி. இப்போ நீங்கள் இந்த வீடியோவை இருபத்தி நாலாம் தேதி பார்க்குறீங்கன்னா நீங்கள் வெரி லக்கி. ஏன்னு கேட்டிங்கன்னா இருபத்தி அஞ்சாம் தேதி தான், இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஓகேங்களா? சண்டே, அதுவும் சண்டே அன்னைக்கு தான் வந்து ரத சப்தமி, ஓகேங்களா? ரத சப்தமி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்ட்ரானமிக்கலாக உள்ள விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது சூரியனை சுற்றி சூரிய பூமி வந்து தன்னைத்தானே சுற்றிக்கொள்ள ஒரு நாளும் த பூ சூரியனை சுற்றி வர்றதுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்போது இந்த சூரிய குடும்பத்துல இருக்கக்கூடிய இந்த பூமி இந்த தை மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா உத்தராயணம், அதாவது வடக்கு நோக்கி பயணிக்கும். அதாவது இப்போ ஒரு பூமி வந்து ஒரு பால் மாதிரி நம்ம நினச்சிக்கலாம். இந்த சைடில் இருக்கிறது கிழக்கு, அப்போ வடக்கு, அப்படி தெற்கு, அப்படி இல்லையா? வடக்குக்கு ஆப்போசிட் தானே தெற்கு வரும், மேலே கிழக்குன்னா கீழே வந்து மேற்கு வரும். இப்படிதான் ஒரு பால் பால் மாதிரி வச்சுக்கோங்க. இதுதான் எர்த்து, ஓகேங்களா? அப்ப என்ன ஆகும்னா வடக்கு நோக்கி பயணிக்குது. த தை மாசம் ஒன்னாம் தேதி நீங்க கேலண்டர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், உத்தராயணம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. உத்தராயணம்னா வடக்கு நோக்கி பயணிக்குது, வடக்கு புறம் அப்படிங்கிறது உத்தராயணம். தட்சிணாயனம் அப்படிங்கிறது தெற்கு பாகம் பயணிக்கக்கூடிய விஷயம். ஸோ இந்த ரத சப்தமி, சப்தமிங்கிறது ஏழாவது நாள் வரக்கூடிய இந்த திதி. இது வந்து இன்னைக்கு சூரியனுக்கு உகந்த நாள். அதாவது சூரியனை சூரியன் வந்து தன்னுடைய அந்த பூமியோட அந்த அமைப்பு வந்து தெற்குல இருந்து அப்படி வந்து வ வடக்கு நோக்கி பயணிக்கும் போது வரக்கூடிய இந்த நாளை வந்து நம்ம சூரியனுக்கு வந்து நமஸ்காரம் செலுத்துறோம். அப்போ சூரியனுடைய தானியம் தான் வந்து நவதானியத்துல கோதுமை, ஓகேங்களா? அப்ப நீங்க கோதுமையினால செய்யக்கூடிய ஒரு பதார்த்தம், சப்பாத்தி இல்லைன்னா அந்த மாதிரி ஏதாவது ஃபுட்டு நீங்க தானம் கொடுக்கலாம், ஓகேங்களா? அதே மாதிரி தண்ணிங்கிறது சந்திரன். எப்பயுமே ஃபுட்டு கொடுக்கும்போது தண்ணி சேர்த்து தான் கொடுக்கணும், ஓகேங்களா? அப்போ இது போக காலையில குளிக்கும் போது என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் முழு கோதும்பு முழு கோதும்பு எடுத்து தலையில வச்சுட்டு நல்லா சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு குளிக்கணும். இது எப்ப குளிக்கணும்? ஆறு மணிக்கு சூரிய உதயமாகும், ஏழு பத்துக்குள்ளார. ஏன்னா அந்த டைம் சூரிய உதிக்கிற டைம்ல அந்த கோதுமை நம்ம தலையில வச்சு சூரியனுக்கு நல்லா நமஸ்காரம் பண்ணிட்டு நம்ம குளிக்கலாம். ஆத்துல குளத்துல எல்லாம் குளிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க ஆத்துலேயோ அந்த தண்ணி குளம் அந்த மாதிரி இல்லை வந்து குளிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க கிழக்கு நோக்கி நின்று சூரியனை நல்ல நமஸ்காரம் பண்ணு, சூரியனே நமோ நமக அப்படின்னு அது சொல்லி நமோ நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி நம்ம வந்து வழிபட்டு வரலாம். இது இன்ன இந்த ரத சப்தமிக்கு பண்ணும்போது சூரியனுடைய அந்த கடாட்சம் கிடைக்கும்போ நம்மளுடைய தொழில் அபிவிருத்தி, புகழ் வர்றது, அதே மாதிரி நம்மளுடைய ஆத்ம பலம் வந்து அதிகரிக்கிறது, இந்த மாதிரி உண்டான விஷயங்கள் நடக்கும். இது போக ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஏழு மணிக்கு இதை குளிக்கிறோம் இல்லையா, ஒவ்வொருத்தர் வந்து எருக்கம் இலை தலையில வச்சுட்டு குளிப்பாங்க. அந்த பழக்கம் இருக்கிறவங்க கிராமத்துல எல்லாம் அந்த பண்ணு பண்ணுவாங்க. இல்லை எருக்க இலையில கிடைக்கல அப்படின்னா நீங்க கோதுமை, ஏன்னா சூரியனுடைய நவதானியத்தில் உள்ளது கோதுமை, அதை நீங்க தலையில வச்சுட்டு நீங்க ஸ்நானம் பண்ணிக்கலாம், குளிச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்ப நமக்கு வந்து அந்த ஒரு கடாட்சம்ங்கிறது கிடைக்கும். இது போக ஓடுற தண்ணியில, அதாவது ஓடுற தண்ணி அப்படின்னா குளம், அந்த நதி, குளத்துல இல்ல நதி, வாய்க்கா, இந்த மாதிரி தண்ணி ஓடும் இல்லையா, அந்த தண்ணி ஓடுற இடத்துல கோதுமையை கொண்டு போய் தண்ணியில கலக்கி நல்லா நம்ம உங்களோட குலதெய்வம் சூரிய பகவானை நல்லா கும்பிட்டுட்டு நம்ம போட்டோம்னாலும் இந்த ரத சப்தமிக்கு வந்து நல்லா அந்த சூரியனுடைய கடாட்சம்ங்கிறது கிடைக்கும். இது போக ஜோதிடர்களும் ஆஹ் ஜோதிடர்களா இருக்கிறவங்க, அதே மாதிரி பூஜை பண்றவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்றைய நாளுக்கு நவகிரக பூஜை பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா சூரியனுடைய ஆற்றல் மாறக்கூடிய அந்த டேஸ். ஸோ இதனால வந்து நவகிரக பூஜை பண்ணுனீங்கன்னா the best. நவகிரக பூஜை எப்படி பண்றணுங்கிறது நான் இன்னொரு வீடியோல கிளியரா செஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேன். நவகிரக பூஜை பண்ணும்போது இந்த சூரியனுடைய ஆற்றல் மட்டும் இல்லாம எல்லா தெய்வங்களுக்கும் உண்டான, ஏன்னா சூரியன் தானே நாயகன், அந்த மாதிரி உண்டான எல்லா விஷயங்களும் நமக்கு குட்னஸ் எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா? Thank you.